நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் 11 மாவட்டங்களில் கனமழை என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தென்மேற்கு வங்கக்கடல், அரபிக்கடல் பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டில் அடுத்த 6 நாட்களுக்கு மழை தொடரும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் 11 மாவட்டங்களில் விடிய விடிய மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, தஞ்சை, கடலூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பல மாவட்டங்களில் தற்பொழுது கனமழை பெய்து வருகிறது. அண்ட் இந்த மழையானது அடுத்த 6 நாட்களுக்கு நீடிக்கும்னு சொல்லிட்டு சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்காங்க. மேலும் மழை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் மழை அதிகமாக பெய்யக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.